Vasanth and Co வழங்கும் பகாசூரன் ஜனவரி இருபத்தி ஆறு பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு.
அதுக்கப்புறம் நானும் மாமாவும் சேர்ந்து பஸ் ஸ்டாண்டு, கோவிலு, தெரு அப்படின்னு எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தோம். ஆனா எந்த இடத்துலயுமே அத்தை இல்ல. ஆரம்பத்துல இருந்தே மாமா மேல கொஞ்சம் கூட டவுட்டே இல்ல அருண். அப்புறம் மாமா என் கூட இருக்கிறப்பவே ஒரு பிரைவேட் நம்பர்ல இருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு.
யார்கிட்ட இருந்து அந்த போன் வந்துச்சு? போன்ல பேசினவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க ஒரு இடத்த சொல்லி அங்கதான் உன் அத்தை இருக்காங்கன்னு சொன்னாங்க. நானும் இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு அவர்கிட்ட ஆபீஸ் போறேன்னு பொய் சொல்லிட்டு நானே ஒரு ஆட்டோ புடிச்சு அந்த இடத்துக்கும் போனேன்.
ஐயோ, என்ன திவ்யா, நீ படிச்ச பொண்ணு தானே நீ? யாராவது போன் போட்டு பேர் கூட சொல்லாம மொட்டையா இங்க இருக்குன்னு சொன்னா அது என்ன ஏதுன்னு முழுசா தெரிஞ்சுக்காம அப்படியே நம்பிட்டு போயிடலாமா?
அந்த சமயத்துல நான் மட்டும் இல்லப்பா, வேற யாரா இருந்தாலும் யோசிச்சிருக்க மாட்டாங்க. எல்லா இடத்துலயும் தேடி அத்தை கிடைக்காத டென்ஷன்ல இருந்தப்போ ஒரு போன் கால்ல இருந்து உன்னோட அத்தை இங்கதான் இருக்காங்கன்னு வந்து பாருன்னு சொல்றப்போ என்னோட அத்தை மறுபடியும் எனக்கு கிடைச்சிட்டாங்களேங்கிற சந்தோஷத்துல நான் அந்த இடத்துக்கு கிளம்பி போனேன்.
அம்மாவுக்கு என்ன நடந்துச்சு திவ்யா?
நான் அங்க போய் பார்த்தப்போ அத்தை அங்க ஏற்கனவே இறந்து போயிருந்தாங்க அருண். நான் பக்கத்துல போய் அத்தைய தொட்டு தூக்கி என் மடியில வச்சு நான் அழுதுட்டு இருந்தப்பதான் போலீஸ் ஜீப்ல போலீஸ் வந்தாங்க அருண். என்கிட்ட எதுவுமே கேட்காம அவங்களாவே நான் தான் கொலை பண்ணேன்னு முடிவு பண்ணி என்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க அருண்.
பதட்டப்படாத திவ்யா, நான் இருக்கேன் உன் பக்கத்துல. லாயர்கிட்ட பேசி உன்னை உடனே எப்படியாவது பெயில எடுத்துடுறேன். அதனால நீ எதை பத்தியும் யோசிக்காம எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாம நிம்மதியா இருக்க பாரு.